ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனை பின்பற்ற வேண்டியது மிக அவசியம். யாவரும் தேவனை நேராக பார்த்ததில்லை. ஒரு சிலர் தரிசனமாய் பார்த்திருக்கிறார்கள், ஒரு சிலர் சொப்பனங்களாக பார்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது வேதம் ஒரு காரியத்தை அழுத்தமாய் சொல்லுகிறது. குருவை தொடரும் சீஷர்கள், போதகனை தொடரும் விசுவாசிகள், இல்லை போதகனை தொடரும் சீஷர்கள் இப்படி சொல்லலாம். பின்பற்றி செல்லுதல் மிக மிக அவசியமானது. பின்பற்றி போகாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஊழியனை பின்பற்றி போகாமல் இருப்போம்னு சொன்னால் கொஞ்ச நாட்களிலே நாம் தோல்வியை கண்டடைவோம். ஆகவே பின்பற்றி செல்லுதல் மிக மிக அவசியம். படிக்கிற காலங்களில் நம்முடைய ஆசிரியரை நாம் என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம், அவங்க சொல்லி கொடுக்குறத செய்வோம். ஸ்டார்டிங்லேருந்தே வரேன். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த பிறந்த குழந்தை தன்னுடைய தாயை பின்பற்றி செல்லும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட எல்லை தாண்டும் போது தகப்பனை பின்பற்றி செல்லணும். அதற்கு பின்பதாய் தன்னுடைய ஆசிரியர் என்ன பண்ணணும், பின்பற்றி போகணும். அதற்கு பின்பதாய் யாரும் அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு பின்னாடி யாரு தான்? போதகன் தான். போதகன் அங்கிருந்தான் ஸ்டார்ட் ஆகிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. போதகனுடைய வேலை ஒரு குழந்தை பிறந்த நாளிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஹல்லேலூயா. அப்போ ஒரு குழந்தை பிறந்த நாளிலிருந்தே, பிறந்த காலத்திலிருந்தே அந்த குழந்தை கர்த்தருக்குள் வளர்வதற்கு ஒத்தாசை செய்ய வேண்டியது ஒரு ஊழியக்காரனுடைய கடமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமாம், அந்த பிள்ளையானது, அந்த பெண்ணானது, இல்லை அந்த பையனாகுது ஊழியனையே பின்பற்றி செல்லுகிற ஒரு சுபாவம் உடையவனாக இருந்தால் நிச்சயமாகவே அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ஒரு வளமான எதிர்காலமாகத்தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஒருவேளை படிப்பில் அந்த பிள்ளைகள் சோரம் போய்விடலாம், பெற்றோர் உடைய வளர்ப்புகள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறிடலாம். குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் குடும்பங்களிலே சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில கஷ்டங்கள் வரும்போது அவர்கள் கொஞ்சம் தடுமாறி விடலாம். ஆனால் அந்த பிள்ளைகள் அந்த போதகனை பின்பற்றி செல்லும் பொழுது கொஞ்ச காலத்தில் அவருடைய எதிர்காலம் நிச்சயமாகவே நலமாக மாறிவிடும். ஹல்லேலூயா. சில குடும்பங்களிலே தகப்பனார் குடிப்பழக்கத்திலோ அல்ல தவறான வாழ்க்கையிலோ கடந்து போகும்போது அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனை பார்க்கும் என்று சொன்னால் கொஞ்ச காலத்தில் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கெட்டுவிடும். அமதனை கெட்டு போயிடும். அதே போல் தாயானவள் சரியில்லைன்னு சொன்னால், அவருடைய வாழ்க்கை முறை சரியில்லை, அவருடைய பேச்சு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளை தன் தாயை கவனிக்கும் போது கொஞ்ச காலத்தில் கெட்டுவிடும். ஆனால் கர்த்தரோடு நடக்கிற ஒரு ஊழியனை பார்க்கும்போது, ஒரு ஊழியக்காரனை பின்பற்றும் போது அந்த பிள்ளைகள் நிச்சயமாகவே கெட்டு போவதில்லை. கர்த்தருக்குள் நாளுக்கு நாள் வளருவார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இஸ்ரேல் மக்கள் 3 நாள் பிரயாணத்திலே தண்ணீர் கிடையாமல் வந்தபோது மிகுந்த கோபத்தோடு வருகிற நிமித்தம் தண்ணி இல்லையே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கஷ்டத்தோடு இருக்கிற நேரத்தில் அவர்கள் மோசேயினிடத்தில் வாதாடினார்கள். யாருக்கிட்ட வாதாடினாங்க சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. மோசேயினிடத்துல வாதாடினார்கள், ஆர்கியூமெண்ட் பண்ணாங்க. பாஸ்டர் கிட்ட ஆர்கியூமெண்ட், மோசேயினிடத்துல பயங்கர ஆர்கியூமெண்ட். எங்களை எப்படி இப்படி நடத்திட்டு வரலாம், எப்படி எங்களுக்கு தண்ணி இல்லாத இடத்துக்கு கொண்டுட்டு வரலாம். அவன் அவன் சுய இஷ்டமாய் அங்கே கொண்டு வரவில்லை, தேவனுடைய நடத்திப்பின்படியாய் அந்த பகுதியிலே அவன் கொண்டு சென்றான். ஹல்லேலூயா. மோசேக்கு வழி தெரியாதல்ல, மோசேக்கு ஷார்ட்கட்லாம் தெரியும். ஆனால் தேவன் அந்த பாதையில அவர்களை நடத்தும்படி விரும்பினார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, நிறைய ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் அந்த ஷார்ட்கட் உங்கள் வாழ்க்கையில் சரியான ஆசீர்வாதத்தை, ஒரு சரியான முடிவை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியாது. ஹல்லேலூயா. ஒரு சரியான முடிவை கொண்டு வந்து கொடுக்க முடியாது. சரியான முடிவு உங்கள் வாழ்க்கையில் இருக்காது, நல் முடிவு இருக்காது. தேவன் நடத்தி கொண்டு போகிற பாதையில் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, இயலாமல் இருந்தாலும் பரவாயில்லை, குறைவுகள் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த பாதையை நீங்கள் தொடர்ந்து வரும்போது நிச்சயமாகவே நீங்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை தான் நீங்கள் செய்து முடிப்பீர்கள்.